டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபோர் சோன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி இருபத்தி ஒரு மணி நேரம் ஓடி இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் என்ஓசி கையில் வச்சுருக்காங்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு டேக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கரண்டில் இருந்துருக்குங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி மஹேந்திராவில் ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே